இது தொடர்பான மேலும் பல விவரங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இணைப்பில் இணைகிறார் பாஜக செய்தி தொடர்பாளர் கரு நாகராஜன். வணக்கம் சார். தற்போது போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக தற்போது போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரி நேரலையில் பேசியுள்ளார். அவர் நிறைய விவரங்களை எல்லாம் கொடுத்துள்ளார். போதைப் பொருள் கடத்தலில் கிடைத்த பணத்தை அவர் ரியல் எஸ்டேட் மற்றும் சினிமா தயாரிப்புகளில் அதிகளவு முதலீடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் இவர் அரசியல் பிரபலங்களுக்கும் அதில் வந்த பணத்தை கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் சார்.
உலக அளவிலான ஒரு போதை கடத்தல் பிரிவினுடைய ஒரு தலைவராகவே ஜாபர் சாதிக் விளங்கி இருக்கிறார். அவரை திமுக கட்சியிலிருந்து பதவியிலிருந்து அவரை நீக்கினாலும் கூட முதலமைச்சர் குடும்பத்தின் நண்பர்களோட குடும்ப உறுப்பினர்களோடைய அவர் நெருக்கமாக இருக்கிற புகைப்படங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டு வைரலாக மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியை தந்தது. அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கூட சலீம் என்ற நபர் அவரோடு தொடர்புடையவர், அவருடைய சகோதரர் என்ற அடிப்படையிலே அவரும் கூட கட்சியிலிருந்து அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று திரைத்துறையில இருக்கிற அமீரவுக்கும் அவருக்கும் தொடர்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இவை எல்லாமே எந்த அளவிற்கு ஜாபர் சாதிக் இவர்களோடு தொடர்பு வைத்திருந்தார், இவருடைய தொழிலுக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம், இந்த தொழில் அவருக்கு செய்வது தெரிந்தே இவர் உடன் இருப்பதற்கு அனுமதிக்கப்பட்டாரா, அந்த அதிகாரம் அவருக்கு கை கொடுத்ததா, இந்த அதிகாரத்தின் மூலம் அவர் சட்டத்தை வளைத்தாரா, மக்களை ஏமாற்றினாரா, கடத்தலுக்கு பயன்படுத்தினாரா அந்த அதிகாரத்தை, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் என்னெல்லாம் செய்திருக்கிறார், எங்கே போயிருக்கிறார், கென்யா போன்ற நாடுகளுக்கு சென்றதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன. இதில் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகள் பல செய்திகள் எந்த அளவிற்கு நூறு சதவீதம் சரியாக இருக்கும் என்று தெரியாவிட்டாலும் ஜாபர் சாதிக் உடனடியாக தலைமறைவானது ஒரு அதிர்ச்சியை எல்லோருக்கும் ஏற்படுத்தியது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ராஜஸ்தான் ஜெய்ப்பூரிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையான தொடர்புகள், அவர் கூட இருந்த தொடர்புகள், வங்கி கணக்குகள், திரைத்து திரைத்துறையிலே சினிமா தயாரிப்பிலே அவருக்கு இருந்த தொடர்புகள், முதலமைச்சர் குடும்பத்திலே இருந்த தொடர்புகள், அரசியல் தலைவர்களிடத்திலே இருந்த தொடர்புகள் அனைத்தையுமே நாம் விசாரிக்க வேண்டும். இது உலக அளவில் போதை கடத்தல், இந்த கும்பலை கைது செய்வது, நடவடிக்கை எடுப்பது உலக நாடுகளுடைய ஒரு தலையாய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு ஜி டுவெண்டி கூட்டங்கள் மட்டுமல்ல, ஐநா சபை மட்டுமல்ல, எல்லா நாடுகளுமே இந்த தீவிர போதை பொருட்களை கடத்துவதை ரொம்ப கடுமையான ஒரு பிரச்சனையாக பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படி உலக அளவிலே பிரச்சனையாக பார்க்கக்கூடிய ஒரு போதை கடத்தலில் தமிழ்நாட்டை சேர்ந்த, அதுவும் திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி இருக்கிறார் என்பது முதலில் தமிழகத்திற்கு ஒரு தலைக்குனிவு. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர் கைது செய்யப்பட்டாலும் இவருடைய வங்கி கணக்கு ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும். எத்தனை ஆண்டுகள் இவர் சென்னையில இருந்திருக்கிறார், யாரோடு இவர் சேர்ந்து தொழில் செய்திருக்கிறார், எத்தனை வெளிநாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார் என்ற அனைத்தையுமே இந்த போதை தடுப்பு பிரிவு தீவிரமாக விசாரணை செய்ய வேண்டும். இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைத்தால் கூட நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
சார், இந்த வழக்குல பாத்தீங்கன்னா சினிமா பிரபலங்கள் மட்டும் இல்லாம திமுக பிரமுகர்களின் பெயரும் அதிக அளவில் அடிபடுகிறது. இதனால் திமுக அரசு தார்மீக அடிப்படையில் இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் சார்?
திமுக அரசு நிச்சயம் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் நானும் சொன்னா எடுக்க போறாங்களாமா? அதான் முதலமைச்சர்ல தொடர்ந்து கீழே இருக்கிற அத்தனை பேரோடையும் அவர் நெருக்கமா உட்கார்ந்து இருக்கிறதும், கை கொடுக்கறதும், மரியாதை செய்யறதும், அவர்கள் இவருக்கு மரியாதை செய்கிற காட்சி. ஒரு திமுகவுடைய மற்ற மாவட்ட செயலாளர் சிற்றரசு, இவர் எங்க போனாலும் கூட அவருக்கு பிஏ மாதிரி ஜாபர் சாதிக்கு பிஏவா இருக்கிற ஒரு திமுக மாவட்ட செயலாளர், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மேல நடவடிக்கை எடுப்பா நீங்க நம்புறீங்களா? இந்த வழக்க உலக அளவுல இதை விசாரிக்கணும். உலக அளவுல இருக்கிற போதை தடுப்பு பிரிவு அதனுடைய அதிகாரிகள் இதை விசாரிக்கணும். சாதாரண விஷயம் இல்ல. ஒரு முறை மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடின்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஒட்டு மொத்தமா வருஷ கணக்கா எத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அதனால தமிழ்நாடு அரசெல்லாம் இதை ஒழுங்கா விசாரிக்கணும் விசாரிக்கணும் நம்பிக்கை தமிழக மக்களுக்கு இல்ல. இது உயர்ந்தபட்ச விசாரணை அமைப்பான சிபிஐ, மணி லாண்டரிங் இருக்கிற காரணத்தினால் இடி போன்ற பெரிய அமைப்புகள்லாம் இதை விசாரிக்கணுங்கிறத என்னுடைய கருத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன்.
போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து இணைப்பில் இணைந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஐயா.